வணக்கம், நான் Bhavani யிலேருந்து Dr. Loganathan. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ ஒரு அம்மா, அதாவது நாங்கள் 10 வருஷம் முன்னாடி இந்த அம்மாவுக்கு சர்ஜரி பண்ணியிருக்கிறோம். இது வந்து அவங்களுடைய இடது கால். இது பார்த்திங்கன்னா இந்த அம்மாவுக்கு ரொம்ப மூட்டு தேஞ்சு, அதாவது ரெண்டு கால்லையும் மூட்டு தேஞ்சு அந்த மூட்டை வந்து நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி Total Knee Replacement என்று சொல்லக்கூடிய முழு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறோம். இது இடது கால். பார்த்திங்கன்னா இந்த அம்மா வந்து எந்த அளவுக்கு நல்லா நீட்டுறாங்க, மடக்குறாங்க, வலி இல்லாமல் ஃப்ரீயாக அந்த ஜாயின் மூவ் ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது அவங்களுடைய வலது கால். வலது காலில் பார்த்தீங்கன்னா அந்த வலது காலையும் அவங்க நல்லா மடக்க முடியுது, நீட்ட முடியுது. அந்த அம்மாவோட தழும்பு தெரியும், நல்லா healed scar, 10 years old scar. நடக்கிறாங்க நல்லா, எந்த விதமான கால் வளைவுகளும் இல்லாமல், நல்லா வலி இல்லாமல் நல்லபடியாக நடக்கிறாங்க. இப்போ அந்த மூட்டு பார்த்திங்கன்னா வலது கால் இடது ரெண்டு மூட்டுலேயுமே ஆப்ரேஷன் பண்ண தழும்புகள் தெரியும். கால் வளைவு இல்லாமல் நல்லபடியாக பர்ஃபெக்டாக இருக்குது. இது 10 வருஷமாகியும் இந்த மூட்டு நல்லபடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் இந்த வீடியோ காட்டுறேன் அப்படின்னா, நிறைய பேர் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணோம்னா நடக்க முடியாது, கால் வளைஞ்சிரும், படுத்த படுக்கையாக இருக்கணும், பழையபடி வேலைகள் பண்ண முடியாது, அந்த மாதிரி நிறைய ஒரு தப்பான கருத்துக்களோடு இருக்காங்க. ஏன்னா யாராவது ஒருத்தர் எங்கேயாவது ஒரு சிலர் பேஷண்ட்ஸு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி ஃபெயிலியராக பார்த்துட்டாங்கன்னா அவங்க இதே மாதிரி தான் இருக்கும் எல்லாத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்திலே இருக்கிறாங்க. அந்த பயத்தை போக்குவதற்கு தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் இந்த அம்மா 10 வருஷமாகியும் நல்லா நடந்திருக்காங்க. இவங்க வேற ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக எனக்கு ட்ரீட்மெண்ட் வந்தாங்க. 10 இயர்ஸ் முன்னாடி நம்ம இங்கே இந்த ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட் அவங்க. ஸோ இது உங்களுடைய பயத்தை போக்குவதற்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நிறைய பேரை சேரட்டும். நன்றி, வணக்கம்.